வணக்க மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் வாழைப்பழத்தில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் உடலுக்கு பல நன்மைகளை தருது. குறிப்பாக வாழைப்பழத்தில் வந்து கார்போஹைட்ரேட் இருக்கிறதால, நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்கிறதால நமக்கு முழுமையான எனர்ஜி, ஆற்றலை வந்து வாழைப்பழம் நமக்கு கொடுக்கும். ஸோ தொடர்ந்து தினந்தோறும் ஒரு வாழைப்பழம் சாப்பிடும்போது, அது எந்த வகையான வாழைப்பழமாக இருந்தாலும் சரி, ஒரு வாழைப்பழம் சாப்பிடும்போது உடல் எப்போதுமே சுறுசுறுப்பாக புத்துணர்ச்சியாக இருக்கும், இதயம் ஆரோக்கியமாக இருக்கும். நார் சத்து கிடைக்கிறதால செரிமானம் நமக்கு வந்து மேம்பட ஆரம்பிக்கும். ஸோ வாழைப்பழத்தில் நிறைந்திருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களால் இன்னும் நமக்கு என்னென்ன மருத்துவ நன்மைகள் கிடைக்குது அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கு கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். வாழைப்பழம் நம் உடலுக்கு சுறுசுறுப்பை அளிக்கிறது. ஸோ அதனால் நம்ம தொடர்ந்து தினமும் ஒரு வாழைப்பழம் எடுத்துக்கொள்ளலாம். வாழைப்பழம் பல சத்துக்களை தனக்குள்ள கொண்டு இருக்கிறதால நமக்கு சுறுசுறுப்பை அளிக்கிறது. குறிப்பாக பொட்டாசியம் சத்து வாழைப்பழங்கள் அதிகம் நிறைந்திருக்கு. தினமும் காலையில் வாழைப்பழம் சாப்பிடுவது போது நாள் முழுவதுமாகவே உற்சாகமாக எனர்ஜியாக இருக்கலாம். மூளை எப்போதுமே விழிப்புடன் இருக்க செய்வதில் வாழைப்பழம் முக்கிய பங்கு வகிக்கிறதால தேர்வுகள் எழுதுவதற்கு முன்பாக மாணவர்கள் ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு போகும்போது அவர்களினுடைய மூளையினுடைய செயல்திறனை வாழைப்பழம் அதிகப்படுத்தி சிறப்பாக தேர்வுகளை எழுத வைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ மூளையினுடைய நரம்பு செல்கள் வெகுவாக தூண்டப்படுவதால் ஞாபக மறதி வந்து நமக்கு இருக்காது. ஞாபக மறதியெல்லாம் நமக்கு போயிடும். ஸோ குறிப்பாக மூளை வளர்ச்சி குன்றக்கூடிய அபாயம் எல்லாம் இருக்காது. பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற ஞாபக மறதி நோய்களை நமக்கு வந்து தடுக்கப்படும். எதையுமே வந்து எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று ஒரு ஃபாஸ்ட் நிலராக சிந்தித்து செயல்படுவதற்கெல்லாம் வாழைப்பழம் உதவிகரமாக இருக்கும். மலச்சிக்கல் நீங்கி போவதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். பழங்காலம் முதலே மலச்சிக்கலை குணப்படுத்தக்கூடிய சிறந்த இயற்கை உணவாக வாழைப்பழம் வந்து பல பேருக்கு பரிந்துரைக்கப்பட்டு இருக்கு. அதையும் அவங்க பயன்படுத்திட்டு தான் இருக்காங்க. செரிமானம் அவங்களுக்கு நன்றாக இருக்கும். மலச்சிக்கல்லாம் கியூர் ஆகிடும். தினமும் காலை மற்றும் மதிய வேலை உணவுகளை சாப்பிடுவதற்கு முன்னாடி ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் கழித்து நம்ம வந்து நம்மளுடைய உணவுகளை சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய மலச்சிக்கல் பிரச்சனை விரைவில் நமக்கு வந்து நீங்க ஆரம்பிக்கும். வயிற்றில் வந்து நீர் சத்து குறைபாட்டால் மலம் இறுகி போவதை வாழைப்பழம் நமக்கு வந்து தடுத்துரும். ஸோ அதனால் எந்த விதமான சைடு எஃபெக்ட்டுமே இல்லாமல் சீரற்ற குடல் இயக்கம், செரிமானம் சார்ந்த பிரச்சனை, மலச்சிக்கல், வயிற்று வலி, வாயு பிரச்சனை, குறிப்பாக வந்து வயிற்று பொறுமல், வயிற்றுப்போக்கு என எதுவுமே இல்லாமல் செரிமான மண்டலம் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்வதற்கு, மலச்சிக்கல்லாம் நீங்கி போவதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். போதை இறங்குவதற்கு வாழைப்பழத்தை வந்து பயன்படுத்தலாம். இன்று பலருக்கும் மது அருந்தக்கூடிய பழக்கம் இருக்குது. அதில் சிலர் அளவுக்கு அதிகமாக மது அருந்தி அதிக போதை தலைக்கேறி அவதிப்படுறாங்க. போதையை தெளிவடைய செய்வதற்கு ஒரு வாழைப்பழத்தை சிறிது கெட்டி தயிர் மற்றும் சிறிது தேன் அதோட கலந்து ஒரு மிக்சியில் போட்டு நல்லா அதை வந்து நம்ம பார்த்தோம்னா ஜூஸ் மாதிரி எடுத்து இந்த போதை தலைக்கேறியவர்களுக்கு கொடுக்கும்போது சீக்கிரத்தில் போதை தெளிய ஆரம்பிக்கும். உடலினுடைய அனைத்து உறுப்புகளினுடைய செயல்பாடுகளும் மீண்டும் நன்கு இயங்குவதற்கு வாழைப்பழம் வந்து இந்த மாதிரி எடுத்துக்கொள்ளும் போது உதவிகரமாக இருக்கும். ஸோ கூடுமான வரைக்கும் மது அருந்தக்கூடிய பழக்கத்தையோ புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கத்தையோ கைவிட்டு விடுவது நல்லது. இது யாருமே உங்களுக்கு வந்து அங்கீகரிக்க மாட்டாங்க. ஒருவேளை போதை இறங்குவதற்கு நீங்கள் வாழைப்பழத்தை வந்து இந்த மாதிரி முறைகளை பயன்படுத்தலாம். அல்சர் நீங்கி போவதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். அல்சர் அப்படின்றது வயிறு மற்றும் குடல்களில் எரிச்சல் ஏற்படக்கூடிய ஒரு புண். இந்த அல்சர் வந்து பெரும்பாலும் காலை உணவுகளை யாரெல்லாம் சாப்பிடாம தவிர்க்கிறாங்களோ அவங்களுக்கு ஏற்படும். அப்புறம் காரசாரமான உணவுகளை அடிக்கடி சாப்பிட்றவங்களுக்கு ஏற்படும். குறிப்பாக பசி எடுக்கக்கூடிய நேரங்களில் உணவுகளை சாப்பிடாம போறவங்களுக்கும் ஏற்படும். அப்போது தினமும் காலை உணவை சாப்பிடுவதற்கு முன்பு ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் காலை உணவை சாப்பிட்டு வரும்போது இந்த அல்சர் புண்கள் விரைவில் உங்களுக்கு வந்து குணமடைய ஆரம்பிக்கும். வயிற்றில் இருக்கக்கூடிய ஜீரண அமிலங்களினுடைய செயல்பாடுகளும் சீராக சுரக்க ஆரம்பிக்கிறதால அது உணவுகளை செரிமானம் செஞ்சு ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சுவதற்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ உங்களுக்கு அந்த குடல் புண் வந்து நீங்கிடும், அந்த அல்சர் பிரச்சனை இருக்காது. இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வாழைப்பழங்களை எடுத்துக்கொள்ளலாம். வாழைப்பழங்களில் பொட்டாசியம் சத்து அதிகம் நிறைந்திருக்கு. இந்த பொட்டாசியம் சத்து உடலில் இருக்கக்கூடிய ரத்த நாளங்களில் நமக்கு ரத்த நாளங்களில் கொழுப்புகள் படியாமல் பார்த்துக்கும். அப்புறம் உடலில் இருக்கக்கூடிய நரம்புகளில் இறுக்கத்தன்மை ஏற்படாமல் தடுக்கும். இதனால இதய நலத்திற்கு பொட்டாசியம் சத்து மிகவும் அவசியமானது. பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் பிரஷர், அந்த ரத்த அழுத்தத்தை சீரான அளவில் வைத்து, அதாவது கண்ட்ரோலாக வைத்து இதயத்திற்கு சரியான அளவில் ரத்த நாளங்களில் ரத்தம் வந்து இயல்பாகவே சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு ரத்தத்தை அனுப்புறதுக்கு வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் சத்து அதிகம் உதவிகரமாக இருக்கு. இதனால ரத்த நாளங்கள் இயல்பாக சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு ரத்தத்தை அனுப்புறதால கொழுப்புகள், அந்த கொலஸ்ட்ரால்கள் படிவு நமக்கு இருக்காது. இதனால இதய நோய்களான மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற நோய்கள்லாம் குணப்படுத்தப்படும். இதய நோய்கள் ஏற்படுவதை தவிர்ப்பதற்கும் வாழைப்பழத்தை நம்ம வந்து எடுத்துக்கொள்ளலாம். அது எந்த வகையான வாழைப்பழமாக இருந்தாலும் சரி. வயிற்றுப்போக்கு தீர்வதற்கு வாழைப்பழத்தை பயன்படுத்தலாம். கெட்டுப்போன உணவுகளை சாப்பிட்றதாலும் சில நோய்கள் காரணமாகவும் சில பாக்டீரியா தொற்றுக்களினுடைய காரணமாகவும் சிலருக்கு அதீத வயிற்றுப்போக்கு ஏற்படும். இந்த வயிற்றுப்போக்கால உடலினுடைய அத்தியாவசியமான சத்துக்கள் மற்றும் உப்புகளினுடைய இழப்பு வந்து நம்ம கழிக்கக்கூடிய அந்த மலம்லேயே வெளியேறிடும். வாழைப்பழத்தை வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு கோப்பை தண்ணீரில் சிறிது உப்பு மற்றும் சர்க்கரை கலந்து அந்த நீரை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வயிற்றுப்போக்கால உடல் இழந்த சத்துக்களை மீண்டும் பெறுவதற்கு இந்த வாழைப்பழம் நமக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ தொடர்ச்சியான வயிற்றுப்போக்கு சந்திக்கக்கூடிய நபர்கள்லாம் வாழைப்பழத்தை சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு கோப்பை தண்ணீரில் சின்னதாக ஒரு கிளாஸில் வந்து நீங்கள் அந்த தண்ணீரில் வந்து கொஞ்சம் உப்பு சர்க்கரை கலந்து நீங்கள் குடிச்சிங்கன்னா வயிற்றுப்போக்கால உங்களுடைய உடல் இழந்த சத்துக்களை மீண்டும் பெறலாம். குறிப்பாக வயிற்றுப்போக்கு உங்களுக்கு நின்றுடும். கண்கள் பலம் பெறுவதற்கும் கண் பார்வை கூர்மையாக இருக்கிறதுக்கும் கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகளை வராமல் தடுக்கிறதுக்கும் வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். நம்மளுடைய கண்கள், இரண்டு கண்களுமே வந்து பார்வை திறன் வந்து மங்கலாக இல்லாமல் கூர்மையாக இருந்தால் தான் நமக்கு எந்த ஒரு வேலையை செய்யறதுக்கும் ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு வர்றதுக்கெல்லாம் கண் பா கண் பார்வை திறனானது ரொம்ப ரொம்ப முக்கியம். முகத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய உறுப்புகள் தான் கண்கள். இந்த கண்களை கொண்டு தான் நம்மளால் அனைத்துமே வந்து செய்ய முடியும். எனவே கண் பார்வை நலமாக இருக்க வேண்டியது அவசியம். ஆனால் இன்றைய காலத்தில் கண்கள் சார்ந்த பலவிதமான குறிச்சி பிரச்சனைகள் வந்து நிறைய பேருக்கு ஏற்படுது. முதுமை ஆகக்கூடிய அந்த வயசாகக்கூடிய காரணம், மரபொலி குறைபாடு, ஊட்டச்சத்து குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்வது, ஃபோன்ஸ் லேப்டாப்ஸ் எல்லாம் அதிகமாக யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்குது கண் பார்வை குறைபாடு ஏற்படுவதற்கு. ஸோ அதெல்லாம் ஓரளவு நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கணும். இந்த ஃபோன்ஸ் லேப்டாப்ஸ் யூஸ் பண்ணுறதெல்லாம். குறிப்பாக வந்து வாழைப்பழம் வந்து சாப்பிடணும். வாழைப்பழத்தில் விட்டமின் ஏ சத்துக்கள் நிறைந்திருக்கு. இது கண்களில் கண் புரை ஏற்படுவதை தடுக்கும். மேலும் விழிப்படலம், கருவிழி ஆகியவற்றினுடைய நலத்தை வந்து இன்னும் இன்னும் உங்களுக்கு மேம்படுத்துவதால் கண் பார்வை உங்களுக்கு வந்து கூர்மையாக இருக்கும். கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகளை வந்து வராமல் தடுத்துக் கொள்ளலாம். புகைப்பழக்கம் உங்களுக்கு வராமல் இருக்கிறதுக்கு, புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கம் வரும்பொழுது அதை வந்து நீங்கள் தவிர்ப்பதற்கு வாழைப்பழம் சாப்பிடலாம். புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கம் கூட ஒரு வகை போதை பழக்கம் தான். புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கத்தை தங்களினுடைய கடினமான முயற்சியால் நிறுத்தியவர்களுக்கெல்லாம் சில சமயங்களில் மீண்டும் வந்து ஸ்மோக் பண்ணணும், புகைப்பிடிக்கணும் அப்படின்ற ஒரு உணர்வு வந்து ஏற்படும். அந்த மாதிரி சமயத்தில் ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா புகைப்பிடிக்க தோன்றக்கூடிய அந்த உணர்வை கட்டுப்படுத்தலாம். மேலும் இத்தனை காலம் புகைப்பிடிக்கிறதால புகைப்பிடிச்சு இருக்கிறதால உங்களுடைய உடலில் தங்கி இருக்கக்கூடிய நிக்கோட்டின் நச்சுப் பொருளை வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசியம், மெக்னீசியம் சத்துக்கள் நீக்கிடும். ஸோ அதனால் புகைப்பிடிக்கிறதுலேருந்து அந்த எண்ணம் தோன்றும் போது வாழைப்பழத்தை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த எண்ணம் வராது. வாழைப்பழம் சாப்பிடும்போது நிக்கோட்டின் நச்சுப்பொருளும் உங்களுடைய உடல் இருக்காது, அது வெளியேறிடும். மனம் சம்பந்தமான பிரச்சனைகள் தீர்வதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். உடல் நலம் எந்த அளவிற்கு முக்கியமோ அது போலவே அனைவருக்குமே மனநலம் நன்றாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். சிலருக்கு அப்பப்போ அதீத கோபம் மற்றும் வெறுப்பு போன்ற தீவிர உணர்வுகள் ஏற்படும். மேலும் மனதில் ஒரு பதட்டமான ஒரு மனநிலை இருக்கும். இப்படிப்பட்டவங்களாம் வாழைப்பழத்தை அடிக்கடி சாப்பிட்டு வரும்போது அவர்களுடைய மனநிலையில சிறந்த மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்றத மருத்துவ ஆய்வுகளில் குறிப்பிடுறாங்க. காரணம், வாழைப்பழங்களை மெக்னீசியம் சத்துக்கள் எல்லாமே இருக்குது. இது வந்து நம்மளுடைய ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஹார்மோன்களை சுரக்க வைக்கும். அதாவது மன அழுத்தத்தை நீக்கக்கூடிய ஹார்மோன்களை சுரக்க வச்சு இயல்பாகவே நரம்புகளை வந்து இறுக்கமடையக்கூடிய தன்மைகள் வந்து தளர்த்தும். அப்போது நம்ம வந்து ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கலாம். ஸோ மன அழுத்தமெல்லாம் நமக்கு வந்து நீங்கிடும். அப்போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்மளுடைய வேலையை சுறுசுறுப்பாக இயல்பாக செய்ய ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த அளவுக்கு நன்மைகளை பெறணும் அப்படின்னா நம்ம தொடர்ந்து வாழைப்பழத்தை தினமும் ஒரு வாழைப்பழம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் எடுத்துக்கணும். அது எந்த வகையான வாழைப்பழமாகவும் இருக்கலாம். சாதாரணமாக நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த பூவாழை, அதுக்கப்புறம் மொந்தன் வாழைப்பழம், அதுக்கப்புறம் வந்து மலை வாழைப்பழம், பேயன் வாழைப்பழம், செவ்வாழைப்பழம் என எது வேணால் நம்ம வந்து எடுத்துக்கொள்ளலாம். இதன் மூலமாக நிறைய மருத்துவ நன்மைகள் நமக்கு கிடைக்கலாம். அதிக ஆரோக்கியமான மருத்துவ நன்மைகளை பெற்று நலமோடு வாழ்வதற்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.